என்னோட பேர் தனம் எனக்கு திருமணமாகி மூணு வருஷம் ஆகுது இது வரைக்கும் எங்கள் வீட்டில் ஒரு புழு பூச்சி கூட விளையாடுறதுக்கு ஆள் இல்லை எங்களுக்கு மூணு வருஷமாக குழந்தை இல்லாதத நினச்சி நாங்கள் ஏங்காத நாளே இல்லை இறுதியாக ஒரு டாக்டர்கிட்ட செக்கப்புக்கு போனோம் அங்கே எங்களை செக் பண்ண டாக்டர்ஸ் எங்களுக்கு ஐவிஎஃப் சிகிச்சை தான் சரியாக இருக்குன்னு சொல்லி ரிப்போர்ட்டை கொடுத்துட்டு நீங்கள் ஐவிஎஃப் சிகிச்சை எடுத்துக்கிறீங்களான்னு சொல்லி கேட்டார் நாங்கள் யோசிச்சுட்டு சொல்கிறோன்னு சொல்லி ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியில் வந்துவிட்டோம் ஐவிஎஃப் சிகிச்சை கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும் எங்களுக்கும் அந்த நம்பிக்கை இருந்துச்சு ஆனால் அதுக்கு தகுந்தா போல் எங்ககிட்ட அவ்வளோ பணம் இல்லை பணம் நிறையா செலவாகும் பல லட்சங்கள் ஆகும் அப்படின்றதால என் கணவரோ சொற்ப வருமானத்தில் குடும்பம் நடத்திட்டுருக்கிறதால இதுக்கு தயங்கினார் அவர் ஒரு முடிவெடுத்தார் இறுதியாக நான் வெளிநாடு போகிறேன் போயிட்டு அங்கே நிறைய சம்பாதிச்சுட்டு வரேன் வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக நம்ம ஐவிஎஸ் சிகிச்சை எடுத்துக்கலாம் ஒரு குழந்தையை பேத்துக்கலாம் அப்படின்னு சொன்னார் நானும் சொன்னேன் வேண்டாம் நம்ம இங்கேயே இருப்போம் அதெல்லாம் எதுக்கு உங்களை விட்டுட்டு என்னால் பிரிஞ்சு இருக்க முடியாது தயவு செஞ்சு என்னை விட்டு போகாதீங்கன்னு சொல்லி சொன்னேன் ஆனால் அதுக்கு இல்லைம்மா நம்ம இப்போது ஒரு ரெண்டு மூணு வருஷம் பிரிஞ்சு இருக்கிறத பார்த்தோம் அப்படின்னா காலம் ஃபுல்லாக நம்ம குழந்தை இல்லையேன்னு சொல்லிட்டு வருத்தப்படுவோம் நான் சொல்கிறத நீ கேளு ஒரு ரெண்டு மூணு வருஷம்தான் போயிட்டு எப்படியாவது சம்பாதிச்சுட்டு வந்துடுறேன் கண்டிப்பாக என்னை நம்பு அப்படின்னு சொல்லி சொன்னார் அவரோட வார்த்தை என்றைக்குமே பொய்யானதில்லை சொன்னால் சொன்ன மாதிரி இருப்பார் அதனால் அவர் எடுக்கிற முடிவு எப்பயுமே சரியாக இருக்குன்னு சொல்லி வெளிநாடு போகிறதுக்கு ஒத்துக்கிட்டேன் ஒரு ரெண்டு மூணு மாதம் கழித்து என் வீட்டுக்கார் வெளிநாடு போயிட்டார் அதுக்கப்புறம் நான் தனியாக தான் வீட்டில் இருந்தேன் திடீர்னு ஒரு நாள் எங்கள் அக்கா எனக்கு ஃபோன் பண்ணிச்சு ஏ எப்படி இருக்க தானோ அப்படின்னு சொல்லி என்னை விசாரிச்சிச்சு நானும் எங்கள் அக்காவை எப்பயும் போல் விசாரித்தேன் அப்போ தான் எங்கள் அக்கா சொன்னிச்சு பாலுவுக்கு நான் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் தான் ஒரு காலேஜில் சீட்டு கிடச்சிருக்குதாம்மா அவனால் தூரமாக போயிட்டு வர முடியலன்னு சொல்லிவிட்டு இங்கே என்னோடய வீட்டில் தங்குறதுக்காக என் அக்கா கேட்டா நானும் என் வீட்டுக்காரர்கிட்ட கேட்டுட்டு சொல்கிறேன்னு சொல்லி ஃபோனை வச்சுட்டேன் அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரருக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன் ஏங்க எங்கள் அக்கா பையன் பாலு நம்ம வீட்டில் வந்து தங்குறேன்னு சொல்கிறான் படிக்கிறேன்னு சொல்லி சொல்கிறான் காலேஜு இருக்கட்டுங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன் க்கு எங்கள் வீட்டுக்காரரு தாராளமாக தங்கிட்டோம் பாலு நம்ம எடுத்து வளர்த்த பிள்ளை சின்ன வயசில் சித்தி சித்தின்னு உன் காலை சுற்றி சுற்றி ஓடிருவான் எனக்கு தெரியாது அவனை பற்றி அவன் தாராளமாக நம்ம வீட்டில் வந்து தங்கிக்கிட்டோம் அவன் அவன் கூட இருந்தானா உனக்கும் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும் சரி நான் வச்சிட்டோமா அப்படின்னு சொல்லி என் ஃபோன் வீட்டுக்காரர் ஃபோனை வச்சுட்டார் அப்போ தான் எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு அதுக்கப்புறம் எங்கள் அக்காவுக்கு ஃபோன் போட்டேன் பாலுவை வீட்டுக்கு வர சொன்னேன் அவனும் வந்தான் வந்துட்டு காலேஜ்லேயும் போய் ஜாயின் பண்ணிவிட்டு அவனும் காலேஜ் போயிட்டு வருவான் கூட மாட எனக்கு அப்பப்போ ஹெல்ப் பண்ணுவான் துணி துவைக்கிறது பாத்திரம் கழுவுறது சில நேரங்களில் சமையலில் கூட காய்கறி நறுக்கி கொடுப்பான் இப்படி என்னோடய உத்தாசைக்கு அவனுமே கூட ஹெல்ப் பண்ணிகிட்டு இருப்பான் இரவு எல்லா வேலையும் முடித்ததுக்கப்புறம் எனக்கு உடம்பு அசதியாக இருக்கும் தூங்க போகிற நேரத்தில் தான் எனக்கே பால் சூடு பண்ணி கொண்டு வந்து கொடுப்பான் அப்புறம் நான் அதை சாப்பிட்டுட்டு அவங்க ரூமுக்கு போய் படுத்துருவோம் இப்படியே எங்கள் வாழ்க்கை போய்கிட்டே இருந்துச்சு ஒரு ஆறு மாதம் கழிச்சு எனக்கு திடீர்னு ஒரு நாள் வயத்தில் வலிக்க ஆரம்பிச்சது என்னடா வலிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் பார்த்தா யாருமே இல்லை பாலுவும் காலேஜுக்கு போயிருந்தான் சரி என்ன பண்ணுறது நம்மளே எப்படியாவது போயிடலான்னு சொல்லி முயற்சி பண்ணி ஒரு ஆட்டோவை பிடிச்சி நேராக ஹாஸ்பிட்டலுக்கு போனேன் அங்கே டாக்டர்ஸ் என்னை செக் பண்ணாங்க எனக்கும் பயமாக இருந்துச்சு என்ன சொல்ல போகிறாங்களோ எது சொல்ல போகிறாங்களோன்னு சொல்லிவிட்டு ஆனால் அவரோ சிரிச்சுக்கிட்டே வந்தார் டாக்டர் என்ன டாக்டர் என்னாச்சு எனக்கு அப்படின்னு சொல்லி கேட்டேன் பயப்படாதீங்க சந்தோஷமான விஷயந்தான் நீங்கள் கர்ப்பமாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னார் எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு என்னடாது நம்ம வீட்டுக்காரரோ வெளிநாடு போயிட்டார் அவர் போனதுக்கப்புறம் பாலு மட்டும்தான் நம்ம வீட்டில் இருக்கான் ஆனால் திடீர்னு இவரோ கர்ப்பமாக இருக்குன்னு சொல்லி சொல்கிறாரு அந்த ரிப்போர்ட்டை மட்டும் வாங்கிட்டு எனக்கு ஷாக்காக இருந்ததை பார்த்து அந்த டாக்டர் என்னாச்சுமா ஏன் வர மாதிரி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி கேட்டார் ஒன்றும் இல்லை டாக்டர்னு சொல்லிவிட்டு மலிப்பிக்கிட்டே வெளியில் வந்துட்டேன் இது யார் பார்த்த வேலையாக இருக்கும் ஒரு வேளை இந்த பாலுவாக தான் இருக்குமோ அவன் தானே தூங்க போகிறதுக்கு முன்னாடி பால் சூடு பண்ணி கொண்டு வந்து கொடுப்பான் ஒருவேளை அந்த பாலில் ஏதாவது மயக்க மாத்திரை கலந்துட்டு நம்மளை அவனோட இச்சைக்கு பயன்படுத்திட்டானோ அப்படின்னு சொல்லி அவன் மேலே சந்தேகம் வந்துச்சு அதுவும் கோபமாக வந்துச்சு சரி இன்னைக்கு போவும் வீட்டுக்கு போய் அவனுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு நேராக வீட்டுக்கு போய் அவனுக்காக காத்துக்கிட்டு இருந்தேன் அவனும் வந்தான் வந்துட்டு என்னை எப்பயும் போல் கேஷுவலாக தான் பார்த்தான் ஆனால் எனக்கு அவன் மேலே கோபம் கோபமாக வந்துச்சு சரி இதை வெளியில் காட்டக்கூடாது இவன் தப்பு செஞ்சானான்றதை கண்டுபிடிக்கணும் அப்படின்றதுக்காகவே நானும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு படுக்க போகிற நேரம் வந்துச்சு வழக்கம் போல் அவனும் பாலை சூடு பண்ணி கொண்டு வந்து கொடுத்தான் சரி நீ போ நான் குடிச்சிட்றேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அவனுக்கு தெரியாமலே அந்த பாலை குடிக்காமலேயே கீழே ஊற்றிட்டேன் நான் எப்படியும் படுத்து தூங்கும்போது அவன் நம்மக்கிட்ட வருவான் அப்படின்னு சொல்லி மூணு மணி வரையும் முழிச்சு பார்த்தேன் அவன் அப்பயும் வரவே இல்லை விடிஞ்சுது அவன் வழக்கம் போல் என்ன சித்தி அப்படின்னு சொல்லிவிட்டு என்கிட்ட கேஷுவலாக தான் பேசினான் ஆனால் எனக்கு அது ஆச்சரியமாக இருந்துச்சு ஒருவேளை இவன் நம்மளை கண்டுபிடிச்சிட்டானோ அப்படின்னு சொல்லிட்டு தான் அன்னைக்கு நான் அவனை விட்டுட்டேன் இருந்தாலும் அடுத்த டைம் என்கிட்ட மாட்டாமலா போயிடுவான் சரி இந்த அசிங்கத்தை வெளியில் சொன்னால் எப்படியும் நம்ம வீட்டுக்காரரை நம்மளை கொன்னே போட்டுருவார் அப்படியே அவர் மன்னிச்சேற்றுக்கிட்டாலும் அந்த வாழ்க்கை நரக வாழ்க்கையாக தான் இருக்கும் இந்த சிசுவை அழிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி யாரை கூப்பிட்டு போகிறதுன்னு சொல்லி பக்கத்து விட்டு தோழியை கூப்பிட்டேன் என் கூட கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் வரியா அப்படின்னு சொல்லி கேட்டேன் அதுக்கு அவங்களும் வரேன் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டா ஒன்றும் இல்லை சும்மா ஜென்ரலாக தான் உடம்பு சரியில்லை போய் காட்டிட்டு வரணும் ஜோரம் அவ்வளோதான் அப்படின்னு சொன்னேன் இப்போ போகணும் அப்படின்னு சொல்லி கேட்டால் நாளைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லி வச்சுருந்தேன் அவகிட்ட சொல்லிவிட்டு வீட்டுக்கு வந்தேன் வந்ததுக்கப்புறம் கதவை திறந்துட்டு தலைவாரிக்கிட்டு இருந்தேன் அப்போது திடீர்னு என்னை யாரோ பின்பக்கமோ ஓடி வந்து கட்டி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு இவனோட வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஓங்கி பலாறுனு அறையலான்னு திரும்பி பார்த்தேன் ஆனால் வந்ததோ என் கணவர் திடீர்னு வந்திருக்காரு என்னங்க திடீர்னு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை கட்டி பிடிச்சி ஓன்னு அழ ஆரம்பிச்சிட்டேன் ஏன்னா அந்தளவுக்கு எனக்கு இந்த பாலுவால் ஒரு நரக வேதனை மாதிரி இந்த ரெண்டு மூணு நாட்களும் தோணுச்சு அவரு உடனே என்ன ஏய் அழாத எதுக்குமா மாழுவுற நான் தான் வந்துட்டல்ல எனக்கு லீவு கொடுத்துருக்காங்க ஆஃபீஸில் பத்து நாள் லீவு அதான் சரி இங்கே வந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன் நீ ஒன்றும் கவலைப்படாத ஓரளவு பணம் சம்பாதிச்சிட்டேன் நம்ம ஐவிஎஃப் சிகிச்சை மூலமாக கண்டிப்பாக நமக்கு குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு சமாதானப்படுத்துகிறதா அவர் சொன்னார் ஆனால் என் வயத்தில் ஒரு குழந்தை இருக்கு அப்படின்னு அவருக்கு தெரியாது இல்லையா அவருக்கு துரோகம் பண்ணதை நினச்சி எனக்கு ரொம்ப அழுகையாக வந்துச்சு ஆனால் நான் துரோகம் பண்ணலையே தானே பண்ணால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருந்தேன் சரி மர நாள் என் தோழியும் கூப்பிட்டா இன்றைக்கி வேண்டாம் எனக்கு உடம்பு சரியாக இருக்குது போக வேணான்னு சொல்லி அவளை எப்படியோ சமாளிச்சிட்டேன் ஆனாலும் என் வீட்டுக்காரர் இருக்கும்போது ஹாஸ்பிட்டலுக்கு போனால் அதுவும் தனியாக போனால் நல்லாவாக இருக்கும் கண்டிப்பாக எங்கே எதுன்னு சொல்லி என்னை கேட்பார் அவருக்கு நான் என்ன பதில் சொல்கிறது அதனால் திருன்னு முழிச்சுக்கிட்டே அந்த ரிப்போர்ட்டை வச்சு அழுதுகிட்டே இருந்தேன் என் அக்கா பையன் பாலு உள்ளே நுழைஞ்சான் சித்தி என்ன சித்தி என்னது இது ரிப்போர்ட்டு ஏன் அழுதுகிட்டே இருக்கீங்க ஏன் சித்தி என் கூட சரியாக பேசக்கூட மாட்டேன்றிங்க எப்போ பார்த்தாலும் என்னை அவாய்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா சித்தி அப்படின்னு சொல்லி கேட்டான் எனக்கு வந்துச்சு கோவம் ஆமண்டா எல்லாத்துக்கும் காரணமே நீதாண்டா அப்படின்னு சொல்லி அந்த ரிப்போர்ட்டை தூக்கி அவன் மூஞ்சிலேயே வீசினேன் அதை எடுத்து பார்த்துட்டு என்ன சித்தி இதில் ப்ரெக்னெண்ட்னு போட்டிருக்கு அப்போ நீங்கள் ப்ரெக்னண்ட்டாக இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டான் ஆமாடா இதுக்கு காரணமே நீ தானே நைட்டு தூங்கும்போது எனக்கு பாலில் ஏதோ மயக்க மருந்து கலந்து கொடுத்துட்டு நீ பண்ண வேலை தானே இது எனக்கு தெரியண்டா அப்படின்னு சொல்லி ஓ ஒன்று அழ ஆரம்பிச்சிட்டா சத்தத்தை கேட்டு என் கணவர் ஓடி வந்தார் என்னாச்சு என்னாச்சு தானோ அப்படின்னு சொல்லி என்னை கேட்டார் நான் எல்லா விளக்கத்தையும் அவர்கிட்ட சொன்னேன் நீ ஒன்றும் கவலைப்படாத இதுக்கு காரணம் கண்டிப்பாக சந்துருவா இருக்க மாட்டான் அப்படின்னு என் வீட்டுக்காரரை எனக்கு சமாதானம் சொல்லிவிட்டு என் ரிப்போர்ட் எடுத்துக்கிட்டு நேராக ஹாஸ்பிட்டலுக்கு போனார் அவர் போயிட்டு வந்ததுக்கப்புறம் சிரிச்சுக்கிட்டே தான் வந்தார் என்னாச்சுங்க நீங்கள் சிரிச்சுக்கிட்டே வரீங்க என்னாச்சு அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப பதட்டமாக கேட்டேன் ஆனால் அவர் சொன்ன பதிலை கேட்டு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு தப்பு பண்ணிட்டமோன்னு தோணுச்சு அப்படி ஒரு பதிலை சொன்னார் என்னென்னா அது என்னோட ரிப்போர்ட்டே இல்லையாமா என் பேரை கொண்ட இன்னொரு பொண்ணோட ரிப்போர்ட்டு அந்த பொண்ணு பேரும் தனம் தானா ரெண்டு பத்து பேருமே தனம்னு சொன்னதால் ரிப்போர்ட்டு மாறி வந்துருச்சு அந்த டாக்டர் அது தெரியாமல் என் ரிப்போர்ட்டுன்னு நினச்சி என்னை கர்ப்பமாக இருக்காருன்னு சொல்லிட்டாரு ரிப்போர்ட்டு கொடுத்து முடித்ததுக்கப்புறம் என் பேர் கொண்ட பொண்ணுக்கிட்ட கர்ப்பமாக இல்லைன்னு சொன்ன உடனே அந்த பொண்ணு வேற எங்கேயோ செக் பண்ணி பார்த்துட்டு கர்ப்பமாக இருக்குன்னு சொல்லிவிட்டு எங்கள் ஹாஸ்பிட்டலில் வந்து சத்தம் போட்டுச்சு அதுக்கப்புறம் தான் எனக்கு விஷயம் தெரிஞ்சுது நம்ம தான் ரிப்போர்ட்டை மாற்றி கொடுத்துட்ட மாட்டேங்கன்னு அந்த நர்ஸை பிடிச்சி சத்தம் போட்டுட்டு உங்கள் ஃபோன் நம்பருக்கு எவ்வளோ ட்ரை பண்ணேன் உங்கள் ஒய்ஃபோட ஃபோன் நம்பர் போகவே இல்லை இது இவ்வளோ பெரிய பிரச்சனையாக வந்து நிற்குன்னு நான் நினைக்கவே இல்லை சாரி சார் எங்களை மன்னிச்சுருங்க எங்கள் ஹாஸ்பிட்டல் பேர் கெட்டு போய்டும் இதை வெளியில் சொல்லாதீங்கன்னு சொல்லி என்கிட்ட சொன்னார் அதை தான் நான் அவங்ககிட்ட சொல்கிறேன்னு சொல்லி எங்கள் வீட்டுக்காரர் சொல்லும்போது எனக்கு அப்படியே ஆனந்த கண்ணீரே வந்துச்சு நான் நம்ம தப்பு பண்ணலைன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கா அக்கா பையனை நினச்சி எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு அவன்கிட்ட போய் சாரி கேட்டேன் மன்னிச்சிரு பாலு நான் உன்னை தப்பாக நினச்சிட்டேன் நீ அந்த மாதிரி பையன் இல்லை மன்னிச்சிருன்னு சொல்லி ஆனால் அவனும் கேட்காம இங்கே வீட்டை விட்டு வெளியில் போயிட்டான் போனதுக்கப்புறம் எங்கள் அக்கா அவங்ககிட்ட என்ன நடந் நடந்துச்சு திடீர்னு ஏன் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி எவ்வளோ கேட்டவோ எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை சும்மா தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி மலிப்பிட்டான் அதுக்கப்புறம் ஊருக்கு எத்தனையோ டைமு ஃபங்க்ஷனு விழாக்கள்னு சொல்லிவிட்டு அக்கா வீட்டுக்கு போவேன் ஆனால் எங்கள் அக்கா பையன் என் கூட பேசவே இல்லை நானும் என்னை மன்னிச்சிடுறான்னு சொல்லிட்டு அவன்கிட்ட கேட்கும் கேட்கும்போதெல்லாம் வேண்டாம் விற்று நான் அந்த தப்பு பண்ணியிருப்பேனான்னு சொல்லிட்டு நீ ஒரு தடவை கூட யோசிக்கவே இல்லைல்ல திடீர்னு என்னை பார்த்து அந்த ஒரு ஒரு வார்த்தை கேட்டல அது இன்னமும் என் மனசில் உறுத்திக்கிட்டு தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் என் கூட பேசவே இல்லை இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்